ஐயா இல்லையா, 20 பைசா தான் இருக்குது. என்னென்னமோ சொல்லிட்டு ஏறி குந்துட்டு சரக்கு அடிக்கிற நேரத்தில் வந்துக்குது பாரு சாவுகிறாய். இது சினிமாவில் இருக்கிற ஒவ்வொருத்தனையுமே கோழையாக்குறது குடும்ப கஷ்டம்தான். அதாவது ஓட்டப்பந்தயத்தில் முதுகில் மூட்டையை கட்டிக்கிட்டு ஓடின மாதிரி சினிமாவில் இருக்கிறவன் குடும்பம் வச்சுருக்கிறது. ஏன்னா இதை நான் அனுபவிச்சவன். நான் சென்னைக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இந்த சினிமா இருக்கு இல்லைங்களா, இது ஒரு அபூர்வமான சக்தி இருக்குது இந்த சினிமாவுக்கு. தனக்கு வேண்டியவர்களை தானே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது. நீ எந்த மூலையில் போய் இருந்தாலும் உன்னை விடாது. தகுதி இல்லாத ஒருத்தனை நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் உள்ள நுழைய விடாது. அதுதான் சினிமா. இதுக்கு நானே ஒரு உதாரணமாக நிற்கிறேங்க. I think இது 1979 78 வருஷம்னு நினைக்கிறேன். நான் அசல் பட்டி கேட்டான், 200% நாட்டுப்புறத்தான் நான். இங்கே இருக்கிற நாகரிகங்கள் எதுவுமே தெரியாது. பஸ்ஸில் ஏறி மதுரையிலேருந்து சென்னைக்கு வரணும். அது சென்னைன்னா என்ன, சென்னையில் யார் இருக்கா, எங்கே வழி இருக்குது, ஒன்றும் தெரியாது. வந்து பார்த்தா திடீர்னு போர்டை பார்த்தாக்கா சென்னை சென்னை சென்னைன்னு போர்டு, கடையுடைய போர்டுகள் இருக்குது. சென்னை சென்னை தான் தெரியும், அதுக்கு பக்கத்தில் இருந்ததை பார்க்கல, சென்னை வந்துருச்சே அப்படின்னு சட்டுன்னு இறங்கிட்டேன் அவசரமாக. இந்த பஸ்ஸு போயிடுச்சு. அந்த கையில் இருந்த விலாசத்தை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட காமிச்சேன். ஐயா இந்த விலாசம் எங்கே இருக்குது? அவர் என்ன இப்படி ஒரு மாதிரியாக பார்த்தார், லூஸை பார்க்குற மாதிரி சிரித்தார். புச்சா என்னடா புச்சாங்கிற, எந்த ஒரு புச்சா, ஊருக்கு புதுசான்னு கேட்குறாரு. ஆமாங்க. அட பாவி, நீ போகிறது இன்னும் 20 கிலோமீட்டர் இருக்குது, நான் போக வேண்டியது வண்ணாரப்பேட்டை, நான் இறங்குனது தாம்பரத்தில், கையில் இருக்கிறது ஒரே ஒரு ரூபா நாணயம் தான் இருக்குது. வேறு வழியில் அங்கேருந்து பஸ்ஸில் ஏறினா பஸ்ஸுக்கு வண்ணாரப்பேட்டைக்கு 80 பைசாங்கிறான், மிச்சம் 20 நயா பைசா. இரவு 11 மணி. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சது, அந்த மாதிரி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. டக்குன்னு இறங்குனா குப்புன்னு கண்ணு முன்னாடி திருப்பதி கோயில் மாதிரி வெளிச்சம். என்னடா இது அப்படின்னு பார்த்தா மகாராணி தியேட்டர். பாருங்க எவ்வளோ பெரிய சிக்னல் கிடச்சிருக்குன்னு. முதல் படி எடுத்து வச்ச உடனே கண் முன்னாடி மகாராணி தியேட்டர்னு நிற்குது.
அந்த விலாசத்தை காட்டிக்கிட்டு, அப்போ நான் ரொம்ப சுமார் ரொம்ப ஒல்லியாக இருப்பேன், ஒரு குச்சிக்கு துணி போட்ட மாதிரி தான். இதை விட டபுள் கருப்பாக இருப்பேன். இப்போவும் கருப்பு தான். அப்போ என் மனைவி எப்படி தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ தெரியல எனக்கு. அந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டே அதை விசாரிச்சுக்கிட்டு அந்த விலாசத்தை போய் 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 போயிட்டுருக்கிறேன். திருப்பி திருப்பி பார்த்தாக்கா மறுபடியும் மகாராணி தியேட்டரே வருது. இரண்டாவது சிக்னல். என்னடா மறுபடியும் இதே தியேட்டர் வருதே. வந்த வழியை திருப்பி விசாரிச்சுட்டே போகிறேன். திருப்பி நான் போகிற விலாசம் வரல, மறுபடியும் மகாராணி தியேட்டரே வருது. இப்படி 3-4 தடவை போனால் என்னுடைய ட்ராமாவை ஒரு ரிக்ஷாக்காரர் பார்த்துக்கிட்டே இருந்தார். அவர்கிட்ட இந்த விலாசத்தை காமிச்சு, ஐயா இதில் கொண்டு போய் விடுங்க, நான் போக வேண்டிய இடம் அங்கேருந்து 100 அடி தூரம்தான் இருக்குது. அந்த மழையில் இதை நான் கண்டுபிடிக்க முடியல. அந்த ரிக்ஷாக்காரர் பார்த்து 50 பைசா கொடு அப்படின்னாரு. ஐயா இல்லையா, 20 பைசா தான் இருக்குது. கொடுத்தானா சாவுகராக்கி அதுக்கு இதுன்னு என்னென்னமோ சொல்லிட்டு ஏறி குந்துட்டு சரக்கு அடிக்கிற நேரத்தில் வந்துக்குது பாரு சாவுகராக்கி அப்படின்னு ஏறி உட்கார வச்சுட்டு ஏறணுன்னு இறக்கி விட்டான், இதுதான் அந்த அட்ரஸ் போ அப்படின்னு. ஆக ஒரு தாய் வயிற்றிலிருந்து எப்படி பிறந்தோமோ அப்படி இந்த சென்னையில் வந்து இறங்கினேன். அந்த 3 தடவை எனக்கு சிக்னல் கொடுத்த அந்த மகாராணி தியேட்டர் தான் நான் சினிமாவுக்கு வர போகிறேன்னு என் தலையெழுத்தை எழுதுச்சுன்னு இன்றைக்கி நான் உணர்றேன்.